கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தினாலே இதை பார்த்து கொண்டிருக்கிற யாவரையும் JG Shiloh channel மூலமாய் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். எபிரெயர் அதிகாரம் 10 வசனம் 23. வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மையுள்ளவராயிருக்கிறாரே. கர்த்தர் தந்த வாக்குத்தத்தம் என் வாழ்வில் இன்னும் நிறைவேறவில்லை என்று அங்கலாய்க்கிறீங்களா? நீங்கள் பொறுமையோடு காத்திருங்க. அவர் சொன்னதை நிச்சயம் நிறைவேற்றுவார். அவர் சொன்னதை செய்யும் அளவும் உங்களை ஒரு நாளும் கைவிட மாட்டார். வாக்கு பண்ணினவர் அதை நிறைவேற்றுவார், உங்களை ஆசீர்வதிப்பார். வாக்குத்தத்தம் தந்தவரே, உந்தன் வாக்கில் உண்மை உள்ளவரே. வாக்குத்தத்தம் தந்தவரே, உந்தன் வாக்கில் உண்மை உள்ளவரே. யார் மறந்தாலும் நான் மறவேனே என்ற வாக்கெனக்கு அளித்தவரே. யார் மறந்தாலும் நான் மறவேனே என்று வாக்கெனக்கு அளித்தவரே. ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. May God bless you.